திருச்சியில் கட்டுமான பொருட்களை வாங்கி பல லட்சம் ரூபாய் மோசடி செய்த நபரை கைது செய்ய வலியுறுத்தி மாநகர காவல் ஆணையரிடத்தில் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. திருச்சி எர்த் மூவர்ஸ் உரிமையாளர் நல சங்கத்தின் சார்பில் மாவட்ட தலைவர் மஞ்சுநாதன் தலைமையில் சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள் ஏராளமானோர் திருச்சி மாநகர காவல்துறை ஆணையர் காமினி அவர்களிடம் புகார் மனு அளித்தனர். அம்மனுவில் சாய்குகன் என்ற நிறுவனத்தின் பெயரில் தொலைபேசி மூலம் திருச்சியில் உள்ள விற்பனையாளர்கள் இடத்தில் கட்டுமான வேலைக்கு பல பகுதிகளில் கட்டுமான பொருட்கள் தேவை என கூறி அப்படி பொருட்களை இறக்கிய பின்னர் பணம் தருவதாக தெரிவித்த பின்னர் கட்டுமான பொருட்கள் இறக்கியவுடன் ஜிபே மூலம் பணம் அனுப்பிவிடுவதாக கட்டுமான பொருட்களை கொண்டு லாரி வேன் ஓட்டுநர்களிடம் தெரிவித்துவிட்டு தொடர்ந்து அவரது தொலைபேசியை சுவிட்ச் ஆஃப் செய்து சென்று விடுகிறார். இதேபோல் கடந்த பல மாதங்களாக இந்த நூதன முறையில் மோசடி ஈடுபட்டு பல லட்சம் மோசடி செய்துள்ளார். எனவே மோசடியில் ஈடுபட்டு வரும் நபரை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தியும் உரிய நடவடிக்கை எடுத்து இழந்த பணத்தை மீட்டு தரும்படி அம்மனுவில் தெரிவித்துள்ளனர்.
திருச்சி மாவட்ட எர்த் மூவர்ஸ் உரிமையாளர் நல சங்கத்தில் நாங்கள் ஒரு ஐநூறு ஓனர்ஸ்க்கு மேலே பயணிச்சுட்டு இருக்கோம். இது சங்கம் வந்து இங்கே திருச்சியில் வந்து நல்லா செயல் செயல்பட்டுட்டு இருக்கு. இதில் நம்மள சங்கத்தில் சார்ந்தவங்களே வந்து இதர கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டுமான பொருள் விற்கிறவங்களும் சேர்ந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. திருச்சியில் வந்து முக்கியமான இன்ஜினியர்ஸு, கான்ட்ராக்டர், ப்ரொமோட்டர்ஸ்லாம் வந்து சப்ளை பண்ணிட்டு, ஏன்னா எல்லாமே சமத்துவமாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம், எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணி பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் சமீப காலமாக ஒரு ஆறு மாத காலமாக நூதன மோசடி ஆன்லைன் மூலமாக வருது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டடம் எங்கே நடக்குதோ முன்னாடியே போய் ஒரு பர்சன் வந்து சர்வே பண்ணிக்கிறாரு. சர்வே பண்ணிவிட்டு அங்கேருந்து எனக்கு அந்த கட்டடத்தை முன்னாடியே ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாரு. என்ன கட்டடம், எந்த ஏரியா, லொக்கேஷன்லாம் திருச்சிக்குள்ளே ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாரு. அது நடக்கிற இடத்துல வந்து எனக்கு வந்து மெட்டீரியல் வேணும்னு சொல்லி நம்ம ரோட்டில் வண்டி போகிறத பார்த்து அதுலேருந்து நம்பர் எடுத்து, ஆன்லைனில் நம்பர் எடுத்து, இந்த மாதிரி எனக்கு வந்து அந்த சைட்டுக்கு வந்து மெட்டீரியல் வேணும், அவர் தான் அந்த சைட்டோட ஓனரு, இன்ஜினியரு அப்படிங்கிற தரப்பில் வந்து பேசுகிறாரு. நமக்கு வந்து நம்பிக்கை தன்மையில் மேற்கொண்டு அவருக்கு வந்து பொருள் அனுப்புகிறோம், கட்டுமான பொருள் நான் அனுப்புகிறோம். ஏன்னா கட்டுமான பொருளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கிரெடிட் அண்ட் பேசிக்கில் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். பொதுவாக வைப்போம், சாட்டர்டே அன்னைக்கு பேமெண்ட் வரும், ஒரு டென் டேஸ் கிரெடிட் கொடுப்போம், ஃபிஃப்டீன் டேஸ் கிரெடிட் கொடுப்போம். அந்த மாதிரி பேசிக்கில் தான் ஆரம்பத்துலேருந்தே பண்ணிட்டு இருக்கோம். அந்த நம்பிக்கையின் பேரில் அந்த சைட்டில் கொண்டு போய் நம்ம மெட்டீரியல் வச்சதுக்கப்புறம் அவர் வந்து பார்ட்டி கிட்ட வந்து டைரெக்டாக பணம் வாங்கிக்கிறார். ஏன்னா அவர் தான் வந்து சம்மந்தப்பட்ட பார்ட்டி கிடையாது. அவர் வந்து ஏமாற்றும் நபர் வந்து என்ன பண்ணிடுறாரு, நம்ம பொருள் இறக்குனதுக்கப்புறம் நீங்கள் அந்த டீ கடையில் இருங்க, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருங்க, நான் பேமெண்ட்டை வாங்கிட்டு வரேன், இல்லைனா நீங்கள் போங்க, நான் உங்கள் ஓனருக்கு போட்டு வரேன்னு சொல்லி டிரைவர்கிட்ட சொல்லி வண்டி அந்த இடத்துல இருந்து அமுச்சு விட்றாரு. அமுச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பணம் வரதில்லை. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஃபோன் அடிச்சா அந்த நமக்கு ஆட்டோ சொன்ன நபர் வந்து ஃபோனை வந்து சுவிச் ஆஃப் பண்ணிடுறாரு. அந்த டயத்தில் நம்ம போய் சைட்டில் போய் கேட்டோம்னா இப்போ தான் உங்கள் ஓனர் வந்து பணம் வாங்கிட்டு போறாரு. ஏன்னா அவர்கிட்ட வந்து வண்டி ஓனர் வந்து அந்த ஏமாற்ற நபர் தான் வந்து வண்டி ஓனர், சப்ளையர் அவர். இந்த மாதிரி கேம் விளையாடி கிட்டத்தட்ட ஒரு பல லட்சங்கள் வந்து திருச்சி மக்கள்கிட்ட, திருச்சி சப்ளையர்கிட்ட வந்து மோசடி பண்ணியிருக்காரு. இது வந்து தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. இதில் என்ன பெரிய ஒரு ஹைலைட்னா, ஒரே நம்பர், ஒரே நம்பர், ஒரே அக்கௌண்ட். அந்த ஒரு நம்பர்ல இருந்து தான் அவருக்கு எல்லாமே கால் போயிட்டு இருக்கு. எல்லா சப்ளையருக்கும் ஒரே நம்பர்ல இருந்து தான் அடிக்கிறாரு. எல்லா இன்ஜினியர்ஸுக்கும் அந்த நம்பர்ல இருந்து தான் பேசுறாரு. ஸ்ரீ குகன் ட்ரேடர்ஸ் அப்படிங்கிற நம்பர்ல இருந்து தான் ட்ரூ காலர்ல இருந்து ஒரு நம்பர்ல இருந்து கால் வருது. சப்ளையர் கிட்ட, எங்க கிட்ட வந்து இன்ஜினியரு, பில்டிங் கான்ட்ராக்டர் மாதிரி பேசுறது, அவங்க கிட்ட அவர் ஒரு சப்ளையரா மாறி பேசுறது. பாத்தீங்கன்னா கொங்கு தமிழ்ல பேசுறாரு.
நாங்கள் அட்ரஸ் ட்ரேஸ் பண்ணி பார்த்ததுல கோயம்புத்தூர் மா மாதம்பட்டி அந்த லொக்கேஷன்லேருந்து பேங்க் அக்கௌண்ட்லலாம் இருக்குது. இது தொடர்ச்சியாக போயிட்டுருக்கு. பல லட்சம் பேர் எங்கள் சங்கத்தில் இருக்கவங்களே வந்து பல லட்சம் ஏமாந்துருக்காங்க. இன்னும் வெளியில் தெரியாமல் நம்ம இதர சங்கத்தில் இருக்கவங்க, மற்ற தொழில் பண்ணிட்டு இருக்கவங்கலாம் நிறையா ஏமாந்துருக்காங்க. அது வந்து வெளிச்சத்துக்கு வராமல் இருக்குது. இது சம்மந்தமாக நம்ம திருச்சி கா காவல் ஆணையர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம். இதுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து எங்கள் சங்கத்தை சாருங்க சார்ந்தவங்களுக்கு நல்ல ஒரு ஒரு என்னங்கிற ஒரு சொல்யூஷன் வரணும். இது இதுக்கு மேலே யாரும் வந்து ஏமாறக்கூடாது. இந்த மாதிரி ஏமாத்துறவங்க இதுக்கு மேலே பிறகு ஏமாறாமல் இருக்கிறதுக்கு ஒரு அவேர்னஸ்க்காண்டி தான் நாங்கள் இவ்வளோ தூரம் ஒன்று சேர்ந்துருக்கோம். எல்லாருமே ஒரு இருபது இருபதாயிரம் முப்பதாயிரங்கிற இது பண்ணியிருக்காங்க. இதே ஒரு ஐம்பது பேர்த்துக்கிட்டனா அவன் டார்கெட்டே வந்து இருபது டு முப்பதாயிரம் தான். ஏன்னா அதை நம்ம ஃபாலோ பண்ணி அடுத்தது நம்ம போக மாட்டோம். அந்த பேமெண்ட்டை ஃபாலோ பண்ணி போனால் அவங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவாகும். அவன் டார்கெட்டு ஒரு இருபதாயிரம் ரூபா டார்கெட்டு. ஒரு லோடாக எடுக்கிறது, ஃப்ளையர்ஸ் கல் எடுக்கிறது, செங்கல் எடுக்கிறது, எம் சாண்ட் எடுக்கிறது. எம் சாண்டெல்லாம் இன்றைக்கி ஒரு லோடு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபா, பி சாண்ட் வந்து இருபத்தெட்டாயிரம் ரூபா. அந்த அமௌண்ட்டை வந்து அவன் அப்படியே அக்கௌண்ட்டில் மாற்றிட்டு போயிடுறது. இதுக்கு நம்ம கட்டடத்தில் போய் கேட்டோம்னா என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துல சங்கடப்பட்டுக்கிறாங்க. இப்போ இதனால நமக்கு வந்து இப்போ புதுசாக வர கால் அட்டன் பண்ணவே பயமாக இருக்குது. புதுசாக வந்து ஆன்லைன் ஒரு நல்ல கால் வந்தால் கூட அவங்களையும் நம்ம சந்தேகப்படுற மாதிரி இருக்குது. இதனால எங்களுக்கு பிஸ்னஸ் பாதிக்குது, தொழில் பாதிக்குது, நம்ம வாழ்வாதாரமே வந்து பாதிக்கிற கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு ஒரு தக்க பதிலடி வேணுங்கிறது நன்றியுடங்க.
அவனை உடனே கைது பண்ண மெயினாக உடனே இன்னைக்கு
ஆளை கண்டுபிடிச்சி உடனே கைது பண்ணி ஒரு இதுக்கு பணத்தெல்லாம் மீட்டு கொடுக்கணுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருச்சி
வேறு மாவட்டத்தில் ஏமாற்றிருக்காங்க.
இல்லை, நமக்கு தெரிஞ்சு திருச்சி மாவட்டத்தில் மட்டும்தான் இப்போதைக்கு நியூஸ் வந்திருக்கு.
திருச்சி மாவட்டம் ஃபுல்லாக ஏமாற்றிட்டு இருக்க அந்த நபர்.
ஏன்னா நாங்கள் ஒரு யூனியனாக இருக்கறனால எங்களுக்கு வந்து ச டக்குன்னு ரவுண்ட் அப் பண்ணிட்டோம். மற்ற பிற மாவட்டங்கள்லாம் என்ன கண்டிஷங்கிறது தெரியல. ஆனால் மணப்பாறைங்கிற வேர்டு அடிக்கடி யூஸ் பண்ணுறாப்புல, மணப்பாறையில் ஆர்டர் வேணும்னு சொல்லி. மேபி மணப்பாறையில் வாய்ப்பு இருக்குது இருக்குது.
மணப்பாறை, துறையூர்.
ஆனால் மணப்பாறையும் திருச்சி மாவட்டம் தான் வரும். மணப்பாறை துறையூர்லாம் பெருதா, அதாவது கிராமப்புறங்கள்லாம் நிறைய ஏமாத்திட்டு இருக்காப்புல. சிட்டியோட கிராமப்புறங்கள்லாம் நிறைய ஏமாத்திட்டு இருக்காப்புல.